பெற்ற பிள்ளைகள் கைவிட்டாலும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களால் கைவிடப்படாத முதியோர்கள். thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே ஆட்சி அதிகாரம் கையில் இல்லாவிட்டாலும் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் களத்தில் இறங்கி மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் மக்கள் நல பணிகளில் விலையில்லா விருந்தகம் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற பொன்மொழிக்கேற்ப தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செயல்பட்டு வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் செய்த ஒரு செயலால் 100க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் மனதார வாழ்த்தியுள்ளனர். அருப்புக்கோட்டையில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் வாழும் முதியோர் இல்லமானது செயல்பட்டு வருகிறது. அந்த முதியோர் இல்லத்தில் 100க்கும் மேற்பட்ட முதியோர்கள் வாழ்ந்து வருகின்றனர். விருதுநகர் மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அந்த முதியோர் இல்லத்திற்கு தினமும் உணவு வழங்கி வருகின்றனர். அதனால் அங்கு வசித்து வரும் பெற்றோர்கள் வயிறார உண்டு தமிழக வெற்றிக் கழக தோழர்களை மனதார வாழ்த்தியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் இச்செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டியுள்ளனர்.